அனைவருக்கும் வணக்கம். பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் என எதற்கெடுத்தாலும் ஓர் அறிவிப்புகள். விளம்பர அறிவிப்புகள் என்பதற்கு நல்ல தமிழில் விளம்பர பட்டிகை, கமர்ஷியல் பேனர் எனவும், அரசியல் அறிவிப்புகள் என்பதற்கு நல்ல தமிழில் பதாகை, பொலிட்டிக்கல் பேனர் எனவும் சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டுமே ஒன்றாகவே தோன்றக்கூடிய வெற்று அறிவிப்புகள். இதை முன்னெடுத்து சொல்வதற்கான செய்தி என்ன அப்படின்றத இந்த காணொலியை முழுமையா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியா உலக நாடுகளால அதிகமா தேடி விரும்பப்படக்கூடிய ஒரு தேசம். இந்தியாவை தேடியதால் இன்று உலகம் பெரிதாக பேசப்படக்கூடிய அமெரிக்கா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாவை தேடி புறப்பட்ட மேற்கு உலகம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியாவையும் கண்டுபிடித்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவையும் கண்டுபிடித்தது. உலகத்துல உள்ள ஒவ்வொரு நிலப்பகுதிகளையும் தேடி தேடி கண்டுபிடித்த ஐரோப்பியர்களே வியந்து போற்றக்கூடிய அளவிற்கு கண்டுபிடிப்பு உலகின் மிக சிறந்த இந்தியர் ஒருவரை தான் இந்த காணொளி உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறது. அவர் பெயர் நைன்சிங் ராவத். இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் விடுதலைக்கு முன்னர் வாழ்ந்த இவர் பிரிட்டிஷாரால், பிரெஞ்சியரால், இத்தாலியரால் அவரின் கண்டுபிடிப்புக்காக போற்றப்பட்டார். இந்தியாவின் முதல் கார்டோகிராபி மியூசியமான எமது புதுவை அருங்காட்சியகத்தின் மேப் கேலரி பிரிவிற்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவரின் பெயர் சூட்டப்பட்டது. இவரை போன்ற அரிய மாந்தர்களை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அடுத்த தலைமுறைக்கும் தெரியப்படுத்த வேண்டும். சரி, என்ன செய்தார் இந்த நைன்சிங் ராவத்? இமயமலை பாதைகளை கண்டுபிடித்தவராகவும் நடு ஆசியாவை கண்டுபிடித்தவராகவும் அறியப்படுகிறார். இது மட்டுமல்லாது இந்திய திபெத்துக்கான பாதைகளை கண்டுபிடித்து அளந்து உலகிற்குணர்த்தியவர் இவர். ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது மைல்கள் நடந்து சென்று கண்டுபிடித்திருக்கிறது இவருடைய பொற்பாதங்கள். இவரை போன்ற அரிய மாந்தர்களுக்கு தான் நாம் விளம்பர பட்டிகையும் பதாகையும் முன்னெடுத்து செய்ய வேண்டும். புதுவை அருங்காட்சியகம் ஒவ்வொரு ஆண்டும் இவரை கொண்டாடி வருகிறது. இவருடைய நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பிறந்த நாளை இவரை போற்றுவோம், இவர் புகழ் பரப்புவோம். நன்றி.